பக்தர்களின் குறை தீர்க்கும் பயறணீஸ்வரர். தமிழகத்தின் தொன்மையான ஆலயங்களில் அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையத்தில் உள்ள பயறணீஸ்வரர் ஆலயம் ஒன்று. இவ்வாலயம் சுமார் 1400 ஆண்டுகளுக்கு முன்பாக பல்லவ மன்னர்களின் காலத்தில் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் ஆலய தீர்த்தம் அர்ஜுனனின் அம்பால் உருவாக்கப்பட்ட வரலாற்றின் அடிப்படையில் பார்த்தால் இவ்வாலயம் புராண காலத்தில் தோன்றியது என்று சொல்லலாம். இந்த ஆலயம் பல்லவர் காலத்தில் கட்டப்பட்டது என்பது உறுதிப்படுத்தப்படாமலும் இருக்கின்றன. மன்னன் காலத்தில் கட்டப்பட்டது என்பதற்கான சான்றும் கிடைக்கவில்லை. இவ்வாலய இறைவன் திருநாமம் பயறணீஸ்வரர் என்பதாகும். வடமொழியில் முர்கபுரீஸ்வரர். அம்பிகையின் திருநாமம் நறுமலர் பூங்குழல் நாயகி. வடமொழியில் சுகந்த குசம்பம் குந்தாலம்பிகை என்பதாகும். தல தீர்த்தமாகவும் காண்டி தீர்த்தமும் தல விருட்சமாக மகிழ மரமும் உள்ளன. தல வரலாறு. மலைநாடு எனப்படும் சேர தேசத்தில் உள்ள ஊர் திருவாகபுரம். பல ஆண்டுகளுக்கு முன்பு இங்கு வாழ்ந்த வணிகர் ஒருவர் மிளகு மூட்டைகளை மாட்டு வண்டியில் ஏற்றிக்கொண்டு திருமுதுகுன்றம் சந்தையில் விற்பதற்காக இவ்வூர் வழியாக சென்றார். அந்த காலத்தில் உடையார்பாளையம் சுங்கவரி வசூலிக்கும் இடமாக இருந்தது. எனவே அங்கிருந்த அதிகாரிகள் வணிகர்கள் ஓட்டிச் சென்ற வண்டியை நிறுத்தி விசாரித்தனர். மிளகுக்கு அதிக சுங்கவரி விதிக்கப்பட்ட காலம் அது. எனவே வரி கொடுப்பதை தவிர்ப்பதற்காக சுங்க அதிகாரிகளிடம் பயிறு ஏற்றிச் செல்வதாக அதற்கு இவ்வூர் இறைவனே சாட்சி என மாற்றிச் சொல்லி பொய்யுரைத்தார் வணிகர். அவர் கூறியதை நம்பிய சுங்கச்சாவடி அதிகாரிகள் வணிகரின் வண்டியில் இருந்து மூட்டைகளை ஆய்வு செய்யாமல் அனுப்பி வைத்தனர். மகிழ்ச்சியுடன் திருமுதுகுன்றம் வந்த வணிகர் அங்கு சந்தையில் விற்பனைக்காக மூட்டைகளை திறந்தபோது அதில் உண்மையிலேயே பயிறு மட்டுமே இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இறைவன் மீது பொய்யுரைத்ததன் காரணமாகவே இப்படி மாறிவிட்டதை உணர்ந்த அந்த வணிகர் தன் தவறு வருந்தி இறைவனை வேண்டினார். அப்பொழுது அவரது காதுக்குள் ஒரு அசரீரி ஒலித்தது. மாற்றம் ஏற்பட்ட இடத்திற்கே சென்று மாற்றுக என்று அந்த குரல். அதை இறைவனின் வாக்காக ஏற்ற வணிகர் உடனடியாக மீண்டும் வண்டியை திருப்பிக் கொண்டு உடையார்பாளையம் வந்து சுங்கச்சாவடியில் உரிய வரியை கட்டினார். பின்னர் அத்தல இறைவனின் ஆலயத்திற்கு சென்று தன் தவறை மன்னித்து அருளும்படி வேண்டினார். இதையடுத்து பயிராக மாறியிருந்த அனைத்தும் மீண்டும் மிளகாக மாறின. இந்த அற்புதத்தை செய்ததன் காரணமாகவே இத்தல இறைவன் பயறணீஸ்வரர் நாதர் என்று அழைக்கப்படுகிறார். இந்த ஊர் பயணீச்சுரம் என்று வழங்கப்பட்டது. ஆலய அமைப்பு. 5 நிலை கோபுரத்துடன் கிழக்கு நோக்கி அமைந்திருக்கும் இவ்வாலயத்தின் தென்புறத்தில் 7 நிலை கொண்ட கம்பீரமான மற்றொரு கோபுரமும் உள்ளது. கிழக்கு கோபுரம் காண்டி தீர்த்தத்தை ஒட்டி அமைந்துள்ளதால் பக்தர்கள் ஆலய தரிசனத்திற்கு தென்புற கோபுரத்தை பயன்படுத்துகின்றனர். அதனால் இதுவே ராஜகோபுரமாக கருதப்படுகிறது. இரண்டு பிரகாரங்கள் கொண்ட இந்த கோவிலுக்குள் தென்புற கோபுரம் வழியே சென்றால் முதல் பிரகாரத்தில் கோபுர வாசலின் எதிரில் உள்ள விநாயகரை தரிசிக்கலாம். அதன் பின்னர் இடது புறமாக திரும்பி பிரகாரத்தில் நடந்தால் மேற்கு பகுதியில் தல விருட்சமான மகிழம் மரத்தையும் அதன் கீழ் மற்றொரு விநாயகரையும் தரிசிக்கலாம். தொடர்ந்து சென்றால் வடமேற்கு மூலையில் தனி சந்நிதியில் இருந்து அருள்பாலித்து வரும் வள்ளி தேவயானை உடனாய ஆறுமுக பெருமானையும் தரிசிக்கலாம். வடகிழக்கில் யாகசாலை மண்டபமும் அதையொட்டி காஞ்சி காமாட்சி முன் மண்டபமும் உள்ளது. தென்கிழக்கில் மடப்பள்ளி அமைந்துள்ளது. கிழக்கு கோபுர வாசல் வழியே காண்டீப தீர்த்தத்தையும் கொடிமரம், பலிபீடம், நந்தியம் பெருமானையும் தரிசித்து உள் பிரகாரத்திற்குள் நுழைந்தால் எதிரில் மூலவர் பயறணீஸ்வரர் பெருமான் காட்சியளிக்கிறார். அவரை தரிசித்து வேண்டுதல் வைத்து பின்னர் இரண்டாம் பிரகாரத்திற்குள் நகர முழுவதும் கண்ணாடி கற்களை பதித்து துணியால் உருவாக்கப்பட்ட தஞ்சை ஓவிய பாணியிலான காளிகாம்பாளும், தென்புறத்தில் 63 நாயன்மார்களும், மேற்கு புறத்தில் வள்ளி தேவயானை உடனாய முருகப்பெருமானும் கஜலட்சுமியும், வடக்கில் விசாலாட்சியும் உடனாய காசி விஸ்வநாதரும் சண்டிகேஸ்வரரும் உள்ளனர். இவர்களைத் தொடர்ந்து அம்பாள் நறுமலர் பூங்குழலி நாயகி. நவகிரகங்கள் கிழக்கு புறத்தில் சூரியன் தனி சந்நிதியில் சனீஸ்வரரும் பைரவர் ஆகியோர் வீற்றிருக்கின்றனர். பிரார்த்தனையும் பரிகாரமும். தங்களின் தீராத குறைகளை சொல்லி நேர்ந்து கொள்ளும் பக்தர்கள் அது நிறைவேறிய பின்னர் ஆலயத்திற்கு வந்து தங்களால் இயன்ற விதத்தில் பரிகாரம் செய்கின்றனர். தனி சனீஸ்வரர் சந்நிதி அனைத்து கோவில்களிலும் இருப்பதில்லை. ஒரு சில கோவில்களில் மட்டுமே இருக்கும். இந்த வகையில் இங்கே தனி சந்நிதியில் இருக்கும் சனீஸ்வரருக்கு ஞாயிறு, செவ்வாய், சனிக்கிழமைகளில் தாமரை அல்லது அரளி பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்வது, எள் தீபம் ஏற்றியும் வழிபட்டால் தோஷங்கள் விலகும். அதோடு திருமண தடை அகலும், புத்திர பாக்கியமும் கிடைக்கும் என்கிறார்கள். பைரவர் சந்நிதியில் தீபம் ஏற்றி வழிபட்டால் எதிரிகள் தொல்லை நீங்கி வளமான வாழ்க்கை அமையும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. பிரதி மாதந்தோறும் பிரதோஷம் உற்சவம், சித்திரையில் தமிழ் புத்தாண்டு, வைகாசி மாதத்தில் விசாகம், ஆவணியில் விநாயகர் சதுர்த்தி, ஐப்பசியில் அன்னாபிஷேகம், கார்த்திகை மாதத்தில் தீபம், ஆனி மற்றும் மார்கழி மாதங்களில் நடராஜர் தரிசனம் என ஒவ்வொரு தமிழ் மாதத்திற்குரிய உற்சவங்களுடன் வருடத்திற்கு 6 தடவை நடராஜர் அபிஷேகமும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஆலயம் தினமும் காலை 7 மணி முதல் 11 மணி வரையும், மாலை 5 மணி முதல் இரவு 7:30 மணி வரையும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கும். அமைப்பிடம்: சிதம்பரத்தில் இருந்து திருச்சி செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ளது ஜெயங்கொண்டான். இங்கிருந்து 10 கிலோமீட்டர் மேற்கு நோக்கில் சென்றால் உடையார்பாளையத்தை அடையலாம். இவ்வாலயத்திற்குள் செல்ல அரியலூர், கும்பகோணம், சிதம்பரம், திருச்சி ஆகிய ஊர்களில் இருந்து நேரடி பேருந்து வசதிகள் உள்ளன.